சூப்பரான அரிசி பொரி உருண்டை இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தியும் கூட. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசி வேணால் எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து இந்த மாதிரி பொரி பதத்துக்கு இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நல்லா ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணல்ல ஒரு டம்ளருக்கு நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதித்த பிறகு இந்த ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பொடியும் இதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கோங்க. ஸோ நல்லா கலந்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வரும். ஸோ கொதிச்சு வர வர நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அது நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிரும், நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒரு அரைக்கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் துருவன தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதுக்கு நாட்டு சக்கரை போடணும், இல்லைன்னா வெல்லம் போடணும். சர்க்கரை வந்து இதுக்கு போட வேணாம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டே இருங்க. கிளறினீங்கன்னா இந்த மாதிரி திக்காக வந்துடும். ஸோ இது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த உருண்டையை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். பட் இதை வந்து ஆவியில் வேக வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ இட்லி குண்டால எப்பயும் போல் இட்லி ஊற்றிட்டு இதில் ஆவியில் வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் துருவி வச்சுக்கோங்க. அதில் நல்லா பெரட்டி எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான அரிசி பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறது ஈஸி தான், ஹெல்த்தியான snacks. இது போல் வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி.